இன்றைக்கி புதுவீட்டில் முதல் vlog. ரொம்ப நாளாக vlog எடுக்கணும்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்தே vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா யாதவ் வந்துட்டு நேற்று வரைஞ்சது. அதாவது எக்ஸாம் முடிச்சுட்டு டைம் இருக்குன்னு வரைஞ்சிருக்கான். அப்போ எந்த அளவுக்கு அவனுக்கு டைம் இருந்திருக்கு, அப்போ அவன் எக்ஸாமில் என்ன எழுதியிருப்பான். ஆனால் சூப்பராக வரைஞ்சிருந்தான், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவன் ஆல்ரெடி பேடில் ஒட்டியிருந்த விநாயகரை பார்த்து அழகாக வரைஞ்சிருந்தான். ஸோ மார்னிங் டெய்லி என்னோடய ரொட்டீன் ஒர்க் தான் நான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இவர் வந்து ஷெட்யூல் காக் விளையாட போயிடுவார். அவர் வந்து 6 o'clock கிளம்பிடுவார். நான் 6 o'clock எந்திரிக்க மாட்டேன், 6:30 தான். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, அப்படியே வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப சீக்கிரம் எழுந்திருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா டிஃபன் மட்டும் அப்படின்றதால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறது. இன்றைக்கி வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்ப நாளாக இவனுங்க கேட்டுட்ருக்கானுங்க வீட்டில் செய்ய சொல்லி. அதனால் சரி ஓகேன்ட்டு இவனை காலையிலேயே வந்து எங்கேயாவது இங்கே கறி கிடைக்குமான்னு பார்த்துட்டு வாடா. ஏன்னா புது இடத்துல எங்கே கடை இருக்குன்னே தெரியல. ஒரு 2 கடை தெரியும், ஆனால் 2 கடையுமே காலையில் ஓப்பன் ஆகுமான்றது தெரியல. நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஓப்பனே ஆகலை. ஸோ அவன் வந்து ஒரு 7 மணிக்கு போயிட்டு வந்தான், 8 மணிக்கு போயிட்டு வந்தான், ஓப்பன் ஆகலை. சரி நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து கிளம்ப சொல்லியாச்சு. பால் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பசும்பால் ஆல்ரெடி நம்ம அங்கே வாங்கிட்டு இருந்தோம். அவங்களோட பையன் தான் இங்கே கொடுக்குறாங்க. ஆனால் ஆன்ட்டி மாதிரி ரெகுலராக கொடுக்குறது இல்லை. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திடீர்னு பார்த்தா பால் வந்து வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் திடீர்னு பார்த்தா அவர் வரல. அதனால் காலையில் பால் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துட்டு பால் காய்ச்சிட்டு காலைல டிஃபன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்களாம் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா காலையில் தோசை, இட்லி இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டு தான் பழக்கம். இதெல்லாம் நமக்கு வந்துட்டு இது சாண்ட்விட்ஜு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நமக்கு வந்து டிஃபனில் கணக்கே வராது. ஆனால் இவனுங்க வந்து இதை விரும்பி சாப்பிட்றானுங்க. சரி நமக்கு வேலை மிச்சம் அவ்வளோதான். ஆனால் ஹெல்த்தியானது தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திணை அவல், கம்பு அவல், அப்புறம் கேழ்வரகு அவல் எல்லாமே வந்துட்டு சிவப்பரிசி அவல் எல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டோம் நாங்கள் பேக்காக. அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திணை அவல் தான். இது வந்து டக்குன்னு பால் ஊற்றினா சீக்கிரமாக ஊறிடுது. கம்பு அவல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்குது, அது கொஞ்சம் நல்லா ஊற வேண்டியதாக இருக்குது. இது உடனே பால் சுட சுட ஊற்றிட்டு உடனே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பிட்டார். ஒரு 3 நாளாக போயிட்டுருக்காரு. அதனால் காலையிலே பார்த்தீங்கன்னா 7:30 7:45 கிளம்பிடுறது. என்னோடய ஆக்டிவாக எடுத்துகிட்டு போயிடுறதால எனக்கு வந்துட்டு வேறு எங்கேயாவது போகணும் செய்யணும் அப்படின்னா வண்டி இல்லை. இவன் வந்து கிளம்பிட்டு இருந்தவன் ஓடி வந்து அவங்க அப்பாவுக்கு பாய் சொல்கிறான். அதை குளிச்சுட்டு இருந்தான், குளிச்சு முடிச்சோன்னா கிளம்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து பாய் சொல்லிடுறான். ஸோ இதில் வந்து நான் திணையில் வந்து வெறும் நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் பால் தான். இவர் சாப்பிடும்போது வாழைப்பழம், நட்ஸ் இந்த மாதிரிலாம் போடுவார். இவனுக்கு எதுவுமே வேணாம், ப்ளெயினாக வெறும் வெல்லம் மட்டும் போடு போதும் அப்படின்னு சொல்கிறானுங்க. ஸோ அதனால நாட்டு சக்கரை மட்டும் போட்டுட்டு இவனுங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துறது, சாப்பிட்டானுங்க. பெரியவன் கிளம்பிட்டான். சின்னவன் வந்துட்டு கொஞ்சம் அவனை விட பொறுமையாக தான் கிளம்பி பொறுமையாக தான் போவான். எவ்வளோ எப்படி பாருங்கள், எக்ஸாம் ஆனால் எவ்வளோ பொறுமையாக போகிறான். அதே மாதிரி இவன் பெரியவன் இங்கே பாய் சொன்னான்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதோடு அவன் ஸ்கூலில் தான் போய் நிறுத்துவான். இவன் இங்கே ஒரு பாய், அங்கே செக்யூரிட்டி உட்காந்துருப்பாங்க, அங்கே ஒரு பாய், அதுக்கப்புறம் திரும்பி கேட் கிட்ட போய் அங்கே ஒரு யூட்டன் போட்டு அங்கே ஒரு பாய், இப்படி சொல்லி தான் போவான். அதனால் நான் கடைசி வரைக்கும் நிற்கணும். இல்லைன்னா வந்தீங்களா மத்தியானம் வந்து என்ன சொல்லுவான், நான் பாய் சொல்கிறேன் அங்கே வரைக்கும் சொல்கிறேன், நீ பாட்டுக்கு உள்ளே போயிட்ட அப்படின்வான். அதனால் அவனுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடே கொஞ்சம் அமைதியாகிடுது. முதல்லையாவது வந்துட்டு காலையில் பசங்க போனதுக்கப்புறம் இவர் இருப்பார்.
ஸோ அடுத்து இது ஃபோட்டோஷாப் இந்த ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க இருக்க ஃபீல் இருக்கும். இப்போ யாருமே இல்லாதது எனக்கே ஒரு மாதிரி லோன்லியாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு தனிமை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்துட்டு இப்படி இருக்கிறது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. திடீர்னு தனிமை வந்தால் எப்படி இருக்கும், என்னடா திடீர்னு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் ஒரு காஃபி டெய்லிலாம் குடிக்கிறது கிடையாது, எப்பயாவது தோணுச்சு அப்படின்னா காஃபி குடிப்பேன். இன்றைக்கி எனக்கு காஃபி குடிக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா காலையில் இவங்க கிளம்புனதோட நான் போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன். இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, வீடெல்லாம் பெருக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, துணியை எடுத்து காய வைக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கா. ஸோ எம்டியில் வந்து உடனே பண்ண மயக்கம் வந்துடுது. அதனால் வந்து ஒரு காஃபியை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடித்தேன். என்னம்மா காதில் ஒன்றும் காணும், நெத்தியில் ஒன்றும் காணும் அப்படின்னா காலையில் நான் இந்த மாதிரி தான் இருப்பேன். குளிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மங்களகரமாக தெரிவேன். அதனால் இவங்கெல்லாம் முடிச்சு காலையில் குளிச்சுட்டு நம்ம வந்து வேலை பார்த்தோம்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க கிளம்புனதுக்கப்புறம் வீடையும் பெருக்கிட்டு எல்லாத்தையும் வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொறுமையாக குளிக்கிறது. ஏன்னா அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நான் எழுந்த உடனே வீடை ஃபுல்லாக பெருக்கிடுவேன். ஆனால் அவங்க கிளம்புறதுக்குள்ளே வீடு வந்து நம்ம வீடை பெருக்கிட்டோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால் இவங்கெல்லாம் பொறுமையாக கிளம்புனதுக்கு பிறகு அந்தளவுக்கு குப்பையும் கிடையாது. ஏன்னா அப்பப்போ பெருக்கிறது, அதே போல் அப்பப்போ அவங்கள நீட்டாக வச்சுக்க சொல்கிறது. இந்த அம்மா வந்துடுவாங்க காலையில் பசங்க எல்லாரும் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு half an hour fast, 9:15 தான் டைம் ஆகுது. காலையில் வந்துடுவாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த டீப்பாவில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்குறதா முதல் வேலை. அதில் எதுவுமே இல்லைன்னா டென்ஷன் ஆகி கிளம்பிடுவா. இருக்குது அப்படின்னா அது கொடுக்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவாள். அவளுக்காகவே மோஸ்ட்லி இப்போல்லாம் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் எதுவும் பிடிக்கிறது கிடையாது, ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி தான் எதாவது வாங்கி வைக்கிறது. ஸோ கல்யாணத்துக்கு வந்து எனக்கு மைசூர் பாக்கெலாம் அம்மா கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் ஒரு பீஸ் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அவள் என்ன சொல்கிறான்னா, மீதி இருக்கிறதெல்லாம் யாருக்குன்னு கேட்குறான். இதெல்லாம் யாருக்குன்னு, இதெல்லாம் எனக்கு அப்படின்னு. ஓ உனக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்பயுமே இந்த மாதிரி ஸ்வீட் வாங்கிட்டேன்னா பாய் சொன்னால் கிளம்பிடுவான். ஆனால் இன்றைக்கி வந்து கிளம்புற மூடு இல்லை. ஏன்னா வந்து அந்த ஸ்வீட் இன்னும் காலி ஆகலைல்ல, அதனால் வெயிட் பண்ணி இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு போகலான்றதுக்காக மேடம் பிளான் பண்ணிட்டுருக்காங்க. சரி நீ வந்து உட்கார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் உட்காந்ததுக்கப்புறம் கேட்டை சாத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் பார்த்தேன், கொஞ்ச நேரம் அவ கூட பேசிகிட்டு இருந்தேன். அவள் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவளுக்கு புரியல, என்னத்தை பேசுறது. அதுக்கப்புறம் நான் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவளை வந்து பாய் சொல்லி அவளை அனுப்பிச்சிட்டு நான் வந்து நலுங்கு மாவில் தான் குளிச்சுட்ருக்கேன். நடுவில் வந்து நான் டைம் இல்லைன்னா சோப்பு போட்டு குளிப்பேன். நம்ம நலுங்கு மாவு சோப்பு இல்லைன்னா ஆலுவேரா சோப்பு ஏதோ ஒன்று குளிச்சுட்ருப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்ன தான் டைம் ஆனாலும் நலுங்கு மாவு மட்டும்தான். ஏன்னா வந்து எனக்கு நலுங்கு மாவு மங்குக்கு வந்து நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. அதனால நான் நலுங்கு மாவு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கடைக்கு போகிறதுக்காக மாய்ஸ்சரைசர் போடுறேன். இல்லாட்டி வந்துட்டு நான் மோஸ்ட்லி எதுவும் போடுறது கிடையாது. நான் அதான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி சோப்பு, சாரி பவுடர் இந்த மாதிரி எந்த க்ரீமும் நான் யூஸ் பண்ணது கிடையாது. பவுடர் க்ரீம் இந்த மாதிரி. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகிறதால, ஏன்னா எனக்கு மங்கு இருக்கிறதால, ஸோ நிறைய வெயில் படும்போது இன்னும் அது அதிகமாகுமோன்ற மாதிரிலாம் எனக்கே தோன்றதால சரியாதுன்னு சொல்லிட்டு என்னோடய ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு மாய்ஸ்சரைசர் வாங்கி வச்சுட்டு அது ஜஸ்ட் அது மட்டும்தான் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹேர் ஸ்டைலை போட்டுட்டு என் கடைக்கு போகிறேன். ஏன்னா காலையிலே கறி இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அதனால் நம்ம போய் கறி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு. இங்கேருந்து நடந்து போகிறது எனக்கு ரொம்ப நடந்து போகிற மாதிரி இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது. ஆனால் அங்கேன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடை தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் மெயின் ரோட்டுக்கு வர மாதிரி இருக்குது. சரி இருந்தாலும் நடந்து கொஞ்சம் வாக்கிங் மாதிரி ஆயிரும்ல, அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டு அங்கேருந்து வந்து கறி வாங்கினேன். இங்கே பார்க்கும்போது நம்ம பழைய வீட்டை பார்க்கும்போது இங்கே வந்து ரேட் என்னமோ கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி விளக்கேற்ற நான் இன்னும் சாப்பிடலை. சரி போய் முதல்ல கறியை வாங்கிட்டு வந்து கொஞ்ச நேரம் ஊறிச்சு அப்படின்னா அந்த டைம் நம்ம சாப்பிட்டா கூட கொஞ்சம் செட் ஆயிரும். ஏன்னா இவங்க வந்து 12 o'clock, 12:15, 12:30க்கு அப்படி வந்துடுவாங்க 3 பேருமே. இவரும் மதியம் வந்துடுவார், பசங்களும் வந்துடுவாங்க. அதனால் அவங்க வர டைமே பசிக்குதுன்ட்டு தான் வராங்க. அதனால் அவங்களுக்கு எதாவது சாப்பாடு ஃபஸ்ட் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மதியானம் சாப்பாடு சுட சுட ரெடி பண்ணி வச்சிடறேன். ஸோ நடந்து போய் நான் கறி வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வர வழியில் அது பார்த்திங்கன்னா ஒரு வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த கடை போடுறாங்க. எந்த கடைனா பிளாஸ்டிக்கு சாமான் அந்த மாதிரி நிறைய அந்த பொருள் இருக்கிற மாதிரி அங்கே தான் இது வாங்கினேன். கிளிப்பு போடுறதுக்காக வாங்கினேன். அது 30 ரூபா. அதுக்கப்புறம் நார் 2 வாங்கினேன். இங்கே தான் போட்டிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், அங்கேயே போட்டிருப்பாங்க. அங்கேயே காய்கறி கடையும் இருக்கும். ஸோ அதனால் எனக்கு மோஸ்ட்லி வந்துட்டு இந்த மாதிரி பொருள் வாங்க, கறி அரிசி இந்த மாதிரி வாங்குறது ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குமே தவிர மற்றபடி எல்லாமே கொஞ்சம் பக்கத்தில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ கறியை வந்து நான் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப மைல்டான காரம் தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. அதுக்கு ஃபஸ்ட் நான் வந்து கறியை வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா அது எல்லாமே போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் தயிர் விட்டுட்டு, ஏன்னா அப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சிக்கனு. அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்ல. சிக்கனுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு, ஏன்னா நீங்கள் பிரியாணிலையும் போடுவீங்க, அதனால கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு ஃபுல்லாக அந்த மேக்னேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருங்க. இல்லைனாலும் ஒரு 15 நிமிஷம் ஊறினா கூட போதும். அது ஊற ஊற உங்களுக்கு பிரியாணி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெறுமே ப்ளைனாக நீங்கள் கறி போடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா வந்து நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு என்ன மசாலா விருப்பமாக இருக்கோ நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், கொஞ்சம் காரமாக தெரியும். அதுக்காக நான் அதை ஊற வச்சுட்டு மற்றபடி சிக்கனுக்கு பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். முட்டையை முதலே பாயில் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சு நான் செஞ்ச மெத்தடு செய்ய சொல்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக வந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு வந்துட்டு எண்ணெய் கொஞ்சமாக, நெய் ரொம்ப அதிகம், கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா எண்ணெயிலே பாயில் ஆகும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எண்ணெய் நீங்கள் கம்மியாக ஊற்றுறதுக்கும் அதிகமாக ஊற்றுறதுக்கும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு எப்பயாவது நம்ம சேர்க்குறோம், என்னம்மா இவ்வளோ ஆயில் அப்படின்னு யோசிச்சு எப்பயாவது நம்ம பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம், மற்றபடி கொஞ்சம் ஆயில் கம்மி பண்ணிடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு மசாலா பொருள் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸு, பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுட்டு இதோடைய கலர் வந்துட்டு ஃபுல்லாக கோல்டன் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வந்துட்டு ஒரு ஆஃப் கோல்டன் அந்த மாதிரி ஆனால் கூட பரவாயில்ல. ஃபுல் கோல்டன் வெயிட் பண்ண வரைக்கும் வெயிட் பண்ணாலும் வெயிட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஆஃப் கோல்டன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நான் பேஸ்ட் இதில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் புதினாவை என்ன பண்ணிட்டேன், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டுட்டு அது நல்லா பெரட்டி விட்டுட்டே இருந்துட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டேன். தனி மிளகாத்தூள் வந்து மொத்த பிரியாணிக்கு தேவையான மிளகாத்தூள் நான் அப்பயே போட்டுட்டேன். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம், பிரியாணி மசாலாலையும் கொஞ்சம் காரம் இருக்கும். ஸோ அதனால் மிளகாத்தூள் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் மேரினேட் பண்ண சிக்கனை போட்டுட்டு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா நீங்கள் வீட்டிலேயே அரைச்சிக்கலாம். நான் வீட்டில் அரைக்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கேன், அரைக்கல. இது வந்து கடையில் வாங்கினது தான். சிக்கன் மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் போடணும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வேகிறதுக்கு நீங்கள் தண்ணி விட்டு 10 நிமிஷம் 10 20 நிமிஷம் நீங்கள் தம் போட்டாலுமே அதுக்கு முன்னாடி சிக்கன் வேகிறதுக்கு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 5 வந்து ஒரு 7 நிமிஷம் இல்லை 8 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவில் பாயில் ஆயிரும். அப்போ உங்களுக்கு பிரியாணி செய்யும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அரிசி, தண்ணி, அந்த பிரியாணி அரிசி உங்களுக்கு தெரியல அந்த அளவு 1க்கு 1.5 இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு அப்போ நீங்கள் வந்து சிக்கனுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஏன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உதிரி உதிரியாகவும் இல்லை, குழையவும் இல்லை, மைல்டாக லிமிட்டடாக இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்களுடைய மத்தியான சாப்பாடை நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ இப்படி தான் என்னோடய ரொட்டீன் vlog போகும். மதியத்துக்கு மேலே இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதை இன்னொரு நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அதே போல் பிரியாணி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.